இந்த புதிய வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் PN road வாஷிங்டன் பஸ் ஸ்டாப் வந்து நடக்கிறது தூரம் தாங்க, 500 மீட்டருங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அவுட்ரு பாத்ரூமுங்க. போர் இருக்குது, நிலத்தொட்டி இருக்குங்க, கார் பார்க்கிங்கு. ஹால்லே பார்த்துக்கிட்டிங்கனாக்கா படி இருக்குங்க. வீட்டுக்குள்ளேயே படி இருக்குங்க. 16க்கு 17 ஹால் வச்சு அதுக்குள்ளேயே வந்து படி இங்கே வருங்க. படி மேலே ஏறதுக்கு இருக்குங்க. மேலே அதேமாரி ரூம் இருக்குதுங்க. 2 பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் வந்துருங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டுங்க. கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்குறாங்க. கிச்சனுக்கு, ஹாலுக்கு எல்லாம் கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ், பில்டிங் அப்ரூவ் இருக்குங்க. அது போக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இது வந்து செங்கல் பில்டிங்க. மேலேயும் நீங்கள் கட்டுறதா இருந்தால் தாராளமாக நீங்கள் கட்டிக்கலாங்க. இது வந்து 2.75 சென்ட்டுங்க. இது வந்து விலை பார்த்துக்கிட்டிங்கனாக்கா 51 லட்சம் சொல்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா 3.25 சென்ட்லேயும் இருக்குதுங்க. இதேமாரி தாங்க உள்ளே படி வச்சு கட்டியிருக்காங்க. கம்மி பட்ஜெட்டுக்கு வேணால் கம்மி பட்ஜெட்லேயும் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி.